எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ், அதாவது நகர நகர ஒலி வேறுபாடு. இப்போ இதோட ஒலி வேறுபாடு முடிவடைகிறது. புதிய பாடத்திட்டம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ல ல ல ஒலி வேறுபாடு, அதேமாதிரி 3 சுழினா 2 சுழினா, அதேமாதிரி ரா ரா, இது மூணும் பார்த்தாச்சு. கடைசியாக இந்த நாவும் நாவும் பார்க்குறோம். இதனால இந்த ஒலி வேறுபாடு அறிதலில் மிக முக்கியமானது. இப்போ முதல்ல இந்த நா, ரெண்டாவது 2 சுழினா. சொல் பொருள் அந்நாள் அந்த நாள், அந்நாள் 2 சுழினாவுக்கு அப்பெண், இந்நாள் இந்த நாள் 2 சுழினா இந்நாள் இத்தகையவள். அடுத்து என்னால் எந்த நாள், அதே மாதிரி என்னால்ங்கிறது என்னால் செய்யப்பட்டது, இல் வந்து இந்த இல்லு. அடுத்தது என் நாடு எந்த நாடு, என் நாடு எனது நாடு. அடுத்து என் நிலை எந்த நிலை, என் நிலை எனது நிலை. அடுத்து முன்னாள்னா 3 நாள், இதே முன்னாள்னா முற்காலம் முற்காலம். அடுத்து 300, முந்நூறுனா 3 நூறுகள், 300 முன்பு 100. அடுத்து நன்னூல் நமது நூல், நன்னூல் நல்ல நூல். அடுத்து தேநீர் ஒரு பானம், தேநீர் தேன் கலந்த நீர். இதோட இந்த காணொளி முடிவடைகிறது. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் நகர நகர ஒலி வேறுபாடு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's besttamil சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.